வயசானா புத்தி மாறும், போகக்கூடிய பாதியானது தடுமாறும், அறிவுக்கு ஒவ்வாத விஷயங்களை பேசுவாங்க, அறிவுக்கு ஒவ்வாத காரியங்களை செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அண்ட் ஆல்சோ நான் பர்சனலா என் வீட்லயே நிறைய பேரை பார்த்திருக்கேன். ஆனா பப்ளிக் ஃபிகரா இருக்கக்கூடிய பல பெரிய மனுஷங்க சமீப காலமா ரொம்ப ரொம்ப மோசமான காரியங்களை செஞ்சுட்டு வராங்க, பேசிட்டு வராங்க. அதுல ஒருத்தவங்க தான் இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி இருக்கார் இல்லையா, அவருடைய மனைவியான சுதாமூர்த்தி அவர்கள். அவங்க அப்படி என்ன கேடுகெட்ட காரியத்தை இந்த வயசுல பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெளிவா பார்க்கலாம். அடுத்ததாக மதுரையின் கம்யூனிஸ்ட் எம்பியான திரு வெங்கடேசன் அவர்கள் சமீபத்துல ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லி ஒரு வீடியோ ஒண்ணு ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. ஆனா மதுரையில அவருடைய தொகுதியானது எவ்வளவு மோசமான நிலையில இருக்கு தெரியுங்களா? அந்த தொகுதி மக்கள், அவருக்கு ஓட்டு போட்ட மக்கள் திரு வெங்கடேசன் அவர்களை காரி துப்பி கழுவி கழுவி ஊத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அது பற்றியும் பார்க்கலாம். நெக்ஸ்ட், சமீபத்துல இந்திய திரைப்படங்களுக்கு தேசிய விருதுகள் கொடுத்திருந்தாங்க. சிறந்த நடிகர்கள், சிறந்த நடிகைகள், சிறந்த திரைப்படம் சொல்லிட்டு நிறைய அவார்டுகளை கொடுத்திருந்தாங்க. அந்த விருது பட்டியெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா இங்க இருக்கக்கூடிய தற்குறி ஊப்பி சினிமா விமர்சகர்கள் வித்தியாசமான முறையில கதறி இருக்கானுங்க. இவனுங்களா உண்மையாலேயே பைத்தியமா, இல்லைன்னா பைத்தியம் மாதிரி நடிக்கிறாங்களா, இல்லைன்னா மக்களை பைத்தியக்காரங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்களா அப்படின்னு தெரியல. இந்த பைத்தியங்களை பத்தி நம்ம பாத்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
தேர்தல் முடிந்த அன்னைக்கு திருமாவளவனை கூட்டிக் கொண்டு பாதுகாப்பாக கூட்டு வந்து இங்கே விட்டோம். எவனோ ஒருத்தன் பின்னாடியே வந்துட்டான் அப்படின்னு இந்த ஆள் ரூம் விட்டே வரல. அப்போ சும்மா இவர் இருட்டை பார்த்தாலும் போயிடுவாரு.
த்ரெட்டனிங் இருந்தது.
நைட்ல போய் இருட்டில் போய் ஒண்ணு கூட இருக்க மாட்டாரு இவர் தனியா. அப்போ நாங்க தான் கூட்டு வந்தோம். ஒன்றும் இல்லை சார், ஒரு பாமக அவங்க எதுக்கோ வந்தாங்க போல இருக்குது. அந்த வண்டி முன்ன பின்னே வந்திருந்தது. உடனே இருந்தாலும் வண்டி திரும்பி வந்துட்டார். ஐயோ எனக்கு கொல்ல போறாங்க, எனக்கு அது ஆயிடுச்சு இது ஆயிடுச்சுன்னு. அதில் போய் அப்புறம் பார்த்தோம்னா நாங்கள் பாதி தூரம் முக்கால் தூரம் வந்து இவரை விட்டு வந்தோம். அப்புறம் பார்த்தா அவன் எங்கேயோ ஒரு பெட்ரோல் பங்கில் திரும்பி பெட்ரோல் போட போயிட்டான்.
என்னென்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க? இருட்ட பார்த்தா அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் பயப்படுவாரா? இருட்டுல ஒண்ணுக்கு போறது கூட திருமாவளவன் பயப்படுவாரா? பாமக கொடி இருந்த வண்டியை பார்த்து அலர்னாரா? உம் அடங்கமறு, அத்துமீறு, திருப்பி அடி, திமிரு எழு சொல்லிட்டு ஆவாசா பேசினா நம்முடைய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் இப்படியா பயந்தாங்கொல்லியா இருந்திருக்காரு? அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் மேடையில எவ்வளவு வீராப்பா பேசுவாரு, ஆனா இருட்ட பார்த்தா பயப்படுவாராமா? இருட்டுல ஒண்ணுக்கு போறது கூட பயப்படுவாராமா? ஊருக்குள்ள நிறைய பேர் இப்படிதான் இருக்காங்க. வெளியே சீரும் சிறுத்தையா இருக்காங்க, ஆனா உள்ளுக்குள்ள பம்பும் பூனையா இருந்திருக்காங்க. தெரியலங்க, தெரியல. உண்மையாலே இவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மையா பொய்யா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் இந்த விஷயத்த சொல்லும் பொழுது கண்டிப்பா நாம அதை நம்பித்தான் ஆகணும். ஏன்னா இவரு ஆரம்ப காலகட்டங்கள்ல திரு திருமாவளவன் கூட தான் பயணிச்சாரு. சோ பப்ளிக்கு தெரியாத பல விஷயங்கள் திருமாவளவர்கள் கூடவே ரொம்ப வருஷம் பயணிச்ச திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அதை வச்சுட்டு தான் திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் இவ்வளவு விஷயத்த சொல்றாரு. அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் இவ்வளவு பெரிய பயந்தாங்கோலி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டதுக்கு அப்புறமா எனக்கு பயங்கரம் ஷாக்கிங்கா இருக்கு. உங்களுக்கு எப்படி இருக்கு? ரைட், நாம இன்னைக்கான கண்டென்ட்டுக்குள்ள வந்துடலாம். பிரபல ஆன்மீக பேச்சாளர் திரு சுகி சிவம் அவர்களை குறித்து உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி நெல்லை கண்ணன் இருக்கார் இல்லையா, அவரை பத்தியும் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இவங்கெல்லாம் ஆன்மீக பேச்சாளர்களாக, பட்டிமன்ற பேச்சாளர்களாக இருந்த வரைக்கும் இவங்களுடைய வாழ்க்கையானது நல்லா ஸ்மூத்தா தான் போயிட்டு இருந்தது. மக்கள் இவங்களுக்கான மரியாதையை கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. ஆனா எப்போ இவங்க அரசியல் நகர்வுகள் எடுத்தாங்களோ அப்பவே இவங்களுடைய மானம் மரியாதை எல்லாமே போயிடுச்சு. வயசாக வயசாக ரொம்ப ரொம்ப மோசமான காரியங்கள் பண்றது, தேவையில்லாத விஷயங்கள்லாம் பேசுறது, வரலாற்று திரிப்புகள் செய்யறதுன்னு இவங்க தொடர்ந்து செஞ்சிட்டு இருந்தாங்க. திரு சுகி சிவம் அவர்கள், திரு நெல்லைக்கண்ணன் அவர்கள், இவங்கெல்லாம் சமீப காலங்கள்ல திரு நெல்லைக்கண்ணன் அவர்கள் இறந்துட்டாரு. பட் அவர் இறக்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னா எதை மாதிரியான கேவலமான கீழ்த்தரமான காரியங்கள் அவங்களா செஞ்சாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். திரு சுகி சிவம் அவர்களை குறித்து நம்ம பெருசா எதுவும் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது, உங்களுக்கே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இந்த வரிசையில இப்ப புதுசா ஒரு பாட்டி ஜாயின் ஆயிருக்காங்க. அவங்க பேரு சுதாமூர்த்தி. அவங்க யாருன்னா இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி இருக்கார் இல்லையா, அவருடைய மனைவி தான். அண்ட் யூகேனுடைய முன்னாள் பிரதமர் ரிஷி சுனக் இருக்காரு பாருங்க, அவரும் இவருடைய உறவினர் தான். அண்ட் இவங்க ராஜ்யசபா எம்பியா கூட இருக்காங்க. இவங்க சமீப காலமா பாரதத்தின் புனிதங்கள் கெடுற மாதிரி, பாரதத்தின் கலாச்சாரங்களை திரும்புபடுத்துற மாதிரி ஏகப்பட்ட காரியங்கள், ரொம்ப ரொம்ப மோசமான காரியங்கள் செஞ்சுட்டு வராங்க. ஆரம்ப காலகட்டங்கள இவங்க அப்படி கிடையாது. பட் ரீசெண்ட் டேஸ்ல இத மாதிரி தொடர்ந்து பல விஷயங்கள் செஞ்சுட்டு வராங்க. அப்படி இவங்க சமீபத்துல பண்ண ஒரு கர்மாந்திரத்தை நீங்களே கொஞ்சம் பாருங்களேன்.
Raksha Bandhan or Rakhi is one of the important festival according to me, where a sister ties a, a thread. It need not be a huge one. You know, thread is fine, indicating that in case of my difficulties, you should be always there to help me. Or siblings are so important in life. It goes back. Rani Karnavati was in danger. You know, her kingdom was small. It was attacked by somebody else. She did not know what to do. She sent a small piece of thread to King Humayun, a Mughal emperor, saying that I am in danger. Please consider me as your sister and please do come and protect me. Humayun did not know what is it. He asked because he came from different country. So he asked, what is this? The local people said, it is a call of a sister to a brother, to like a S O S kind. And that's the custom of the land. He said, okay, if that is the case, I want to go and help Rani Karnavati. He left Delhi and he came to her kingdom, but he was little late. In those days, there was no aeroplane. He has to come only by horse. She was no more. But this idea of when you are in distress, send A thread indicating somebody should come and help me means a lot. And even today, particularly in northern India, this is a custom that a sister will travel any distance to tie the Rakhi or Raksha Bandhan. And the brother should give her something which he will hold in his hand.
And also இந்த ஸ்கிரீன்ஷாட்டை கொஞ்சம் பாருங்களேன். Rakshabandhan has a rich history. When Rani Karnavati was in danger, she sent a thread to King Humayun, Mughal King Humayun, as a symbol of siblinghood, asking for his help. This is where the tradition of the thread began and it continues to this day. இதே மாதிரி கேவலமான ஒரு வரலாறு திரிபு செய்யறதுக்கு உங்களுக்கு எல்லாம் நாக்கு கூசலையா பாட்டி? அதாவது இப்போ ரீசெண்டா ரக்ஷாபந்தன் போச்சு இல்லையா, அன்னைக்கு ரக்ஷாபந்தன்னா என்ன, ரக்ஷாபந்தன் குறித்தான வரலாற நான் சொல்றேன்னு சொல்லிட்டு இந்த சுதாமூர்த்தி பாட்டி இருக்காங்க இல்லையா, இவங்க இப்படிப்பட்ட ஒரு குதிரை வச்ச வரலாற சொல்லியிருக்காங்க. இந்த பாரத தேசத்துல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், இந்த முகல் பரதேசிகள், இந்த முகல் திருடர்கள் இந்த நாட்டினுடைய ராணிகளுக்கு எப்பேற்பட்ட கொடுங்காரியங்களை செஞ்சாங்கன்னுட்டு. முகலாய ராஜாவான ஹுமாயூன் கிட்ட நம்ம ராணி உதவி கேட்டாங்களாமா. அந்த நேரத்துல ராக்கி அமுச்சு வச்சாங்களாமா. அந்த ராக்கி குறித்து அந்த ஹுமாயூனுக்கு எதுவும் தெரியாதாமா. அங்களுடைய மக்கள் இந்த ராக்கினா என்ன, இந்த நூலுக்கான மீனிங் என்ன அப்படிங்கிறத சொல்லி புரிய வச்சாங்களாமா. அதுக்கப்புறமா அவங்க வந்து நம்ம ராணிக்கு உதவி பண்றதுக்காக வந்தாங்களாமா. அதுக்குள்ள ராணி இறந்து போயிட்டாங்களாமா. அன்னைக்கு ஆரம்பிச்சுதான் இந்த ரக்ஷா பந்தன் அப்படிங்கிற ஒரு கல்ச்சரு அப்போத்துல இருந்து இப்போ வரைக்கும் தொடர்ந்து நடந்துட்டுதான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த பாட்டி இந்த பாட்டி சொல்லிக்குது. தெரியாம கேக்குறேன், அப்போதான் ஆரம்பிச்சது ரக்ஷா பந்தன் இவங்க சொல்றாங்களே, இவங்கதான் சொல்றாங்க அந்த ஹுமாயூனுக்கு இது பத்தின விஷயங்கள் தெரியல, ஏன்னா அவர் வேற நாட்டுல இருந்து வந்திருக்காரு, இந்த நாடுடைய கலாச்சாரம் தெரியலன்னு இவங்கதான் சொல்றாங்க. அங்களுடைய மக்கள் இந்த ராக்கினா என்ன, இந்த நூலுக்கான மீனிங் என்ன அப்படிங்கிறத அங்களுடைய மக்கள் சொன்னதா இவங்க சொல்றாங்க. அப்போ எப்படிங்க அப்போத்துல இருந்து அன்னிலிருந்து ரக்ஷாபந்தன் அப்படிங்கறத ஆரம்பிச்சிருக்கோம்? அந்த மக்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு இதுக்கான மீனிங் என்ன, இது எதனால கட்டப்படுது அப்படிங்கிறது அப்பவே அந்த மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, இத மாதிரி நம்ம நாட்டினுடைய ராணி ஹுமாயூன் கிட்ட, இந்த முகலாய ராஜா கிட்ட உதவி கேட்கும் போது இத மாதிரி ராக்கி அமைச்சாங்களாம், அப்போத்துல இருந்துதான் இந்த ரக்ஷாபந்தன் அப்படிங்கிறது ஆரம்பிச்சது அப்படின்ற மாதிரி எப்படி கூசாம இந்த பாட்டி புழுகுறாங்க பாத்தீங்களா? உண்மைதான் போல, வயசானா மூளை மழுங்கிடுன்னு எல்லாருமே சொல்றது உண்மைதான் போல. நீங்க சொல்ற மாதிரியே ஒரு ஹிந்து ராணிக்கும் ஒரு முகலாய ராஜாவிற்கும், அதாவது இந்த நாட்டிற்கு திருட வந்த அந்த முகலாயருக்கும் ஏற்பட்ட சகோதர சகோதரி பந்தம் தான் ரக்ஷாபந்தன் உருவானதுக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்றாங்கன்னா, அப்போ ஏன் எந்த ஒரு இஸ்லாமியரும் இந்த நாட்டுல இருக்கக்கூடிய எந்த ஒரு இஸ்லாமியரும் ரக்ஷாபந்தனை கொண்டாடுறது இல்ல? இந்த ஃபெஸ்டிவலை ஏன் எந்த ஒரு இஸ்லாமியர்களும் கொண்டாடுறது இல்ல? நீங்களே சொல்லுங்க, ஏன் கொண்டாடுறது இல்ல? அந்த காலகட்டங்கள்ல இந்த முகலாயர்கள் எப்பேற்பட்ட கொடும் பாதகங்களை செஞ்சாங்க அப்படின்ட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். திருட வரவங்க வெறும் திருடிட்டு மட்டும் போகல, அங்க இருந்த மக்களையும் கொன்னு குவிச்சானுங்க. வால் முனையில மதமாற்றம் இங்க நடந்தது. இது எல்லாமே வரலாறு நடந்த நிகழ்வுகள். ஸ்ரீரங்கம்ல இருந்து பல இடங்கள்ல பல கோவில்களை கொள்ளடிச்சாங்க, பல இந்தியர்களை பல இந்துக்களை கொன்னு குவிச்சானுங்க. அப்படி இருக்கும் பொழுது எப்படிங்க நீங்க இப்பேற்பட்ட கேவலமான மோசமான கீழ்த்தரமான ஒரு வரலாற மக்கள் மனசுல திணிக்கிறீங்க? இந்த ஒரு பதிவானது சம வைரலா போச்சு. இவங்க இத மாதிரி சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக பல காங்கிரஸ்காரங்க பல காங்கிரஸ்காரங்க இந்த புள்ளி வச்ச குடிநீர் கட்சியில இருக்கக்கூடிய பலர் பாத்தீங்கன்னா இவங்களுடைய இந்த ஒரு கருத்தை பயங்கரமா ஷேர் பண்ணாங்க, பயங்கரமா ஷேர் பண்ணாங்க. பட் நம்மளுடைய சங்கிகள் பத்தி தான் உங்களுக்கு தான் நல்லாவே தெரியுமே. ஆனா சங்கிகள் வச்சு செஞ்சிட்டாங்க. சங்கிகள் வச்சு செய்யறதை பார்த்துட்டு சுதாமூர்த்தி பாட்டி இருக்காங்களே, இந்த பாட்டி இந்த கமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே ஹைடு பண்ணிட்டாங்க. யார் யாரெல்லாம் உண்மையான வரலாறுகளை சொல்லிட்டு இருந்தாங்களோ, யார் யாரெல்லாம் இவங்களை கழுவி கழுவி ஊத்தி காரி துப்பிட்டு இருந்தாங்களோ அந்த கமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே ஹைடு பண்ணிட்டாங்க. உங்களுக்காக ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் நான் கொண்டு வந்திருக்கேன். நம்முடைய ரங்கராஜ நரசிம்மன் இருக்கார் இல்லையா, அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, Mister Sudha Murthy, what is the source of the story? Correct தானே? நீங்க ஒரு கதை சொல்றீங்கன்னா இது எங்கிருந்து எடுக்கப்பட்டது, எங்கேயாச்சும் பதியப்பட்டிருக்கா, ஏதாச்சும் கல்வெட்டுகள் இருக்கா, இவங்க இத மாதிரி உதவி கேட்டு லெட்டர் அமிச்சாங்க, தூது அமிச்சாங்க, இந்த ராக்கி அமிச்சாங்கன்னு சொல்றீங்களே, அது ஏதாச்சும் பதியப்பட்டிருக்கா அப்படிங்கறது இங்க சொல்லணும் தானே? கிடையாது, எதுவுமே சொல்லவே இல்லை. சோர்ஸ் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. அங்கிருந்து எடுத்த இங்கிருந்து எடுத்த அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி எந்த வித ஆதாரமும் கொடுக்காம இவங்க பாட்டு உருட்டுறாங்க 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 உருட்டிட்டே இருக்காங்க. திரு ரங்கராஜ நரசிம்மன் அவர்கள் இதுல நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாரு. பட் அவரு சொன்ன இந்த கமெண்ட்ல பாத்தீங்கன்னா அந்த சாராம்சம் என்னன்னா, நீங்க இப்படி சொல்ற இந்த திரிபு கதைக்கு ஆதாரம் என்ன, ஏதாச்சும் எவிடன்ஸ் இருக்கா, யாராச்சும் சொல்லியிருக்காங்களா, யாராச்சும் வரலாற்றுல பதிவு பண்ணிருக்காங்களா, அது இருந்ததுன்னா அதையும் சேர்த்து சொல்லுங்க, எதுக்கு இது மாதிரி பெட் டைம் ஸ்டோரி மாதிரி சொல்லிட்டு வரீங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்முடைய ரங்கராஜ நரசிம்மன் அவர்கள் சொல்லியிருப்பாரு. மாதிரிதான் பல பேர் சொல்லியிருந்தாங்க. பட் நம்மள மாதிரி இருக்கக்கூடிய சங்கிகள் நல்லா கழுவி ஊத்தி காரி துப்பி இருந்தாங்க. அடுத்ததாக மதுரை கம்யூனிஸ்ட் எம்பியான திரு வெங்கடேசன் அவர்களை அந்த தொகுதி மக்கள் எப்படி கழுவி ஊத்தி காரி துப்பிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாருங்க.
மாமதுரை விழா கடந்த மூன்று நாட்களாக மிகச்சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த விழாவினுடைய முத்தாய்ப்பான நிகழ்ச்சி.
முருகனார் ஒன்னாவது தெரு, விளாங்குடி இருபதாவது வடை வரவரை வரவேற்கும் முதல் தெரு. மக்கள் அனைவரும் குழந்தைகள் எல்லாம் பாத்தீங்களா எப்படி போகணும்? அதுக்கு தாமா அந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோமா, இந்த நம்ம படுற மக்களோட படுற அவசியம் எல்லாம் காட்டுவான். ஆ சரிங்கம்மா. குழந்தைகள் பெண்கள் இவங்கெல்லாம் போனாங்களா, ஏய் இதுல எப்படியா போறது?
பாலம் போட்டிருக்காங்க அவங்களாம்.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. ஏய் வருது வருது, ஏய் வெள்ளகு வெள்ளகு
இறங்கி தானே போனேன். போக முடியாது, போக முடியாது, வலிக்கிட்டு போக முடியாதுன்னா சதுக்கு நின்றுக்குருவேன்.
நம்மளாலே போக முடியாதா? போதுமா?
நம்ம ஒரு பெரிய மாவீரன், இது நம்மளாலே போக முடியாதா?
பாருங்க அவருடைய தொகுதி எவ்வளவு கேவலமா எவ்வளவு மோசமா இருக்குன்னு பாருங்க. இத்தனைக்கும் இது வெறும் ஒரே ஒரு தெரு மட்டும்தான். அந்த தொகுதியில போய் பார்த்தாதான் தெரியும் அந்த தொகுதியானது, அதுவும் கம்யூனிஸ்ட் எம்பி வெங்கடேசனுடைய தொகுதியானது எவ்வளவு மோசமா இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். பேசுறதெல்லாம் பொது உடைமை சித்தாந்தம். நல்லா இனிக்க இனிக்க இந்த கம்யூனிஸ்டுகள் பேசுவாங்க. பொது உடைமை சித்தாந்தம்னா என்ன, அது எப்பேற்பட்டது அப்படிங்கிற மாதிரி இனிக்க இனிக்க பேசுவாங்க. ஆனா நடைமுறைப்படுத்துறதுல ஒன்னுத்தையும் இருக்காது. இவரும் அப்படிதான், வெங்கடேசன் அவர்களும் அப்படிதான். மைக் கிடைச்சா போதும் சும்மா ஆத்து ஆத்துன்னு சொற்பொழிவுகளை ஆத்துவாரு. ஆனா அவர் போடக்கூடிய உடைகள், அவருடைய ட்ரெஸ், அவர் யூஸ் பண்ற ப்ராடக்ட்ஸ் இதெல்லாம் பாருங்களேன், எல்லாமே டாப் பிராண்டடா இருக்கும். பார்க்கவே மனுஷன் ஹை கிளாஸா தான் இருப்பாரு. கம்யூனிசம் பேசினா மட்டும் போதாது சார், அதுக்கேத்த மாதிரி நடந்துக்கணும், அந்த சித்தாந்தத்துக்கு ஏத்த மாதிரி வாழணும். எப்படி நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய தீகாக்காரங்க மேடை கிடைச்சா ஹிந்து மதத்தை மட்டும் தாக்கி அசிங்க அசிங்கமா தான் பேசுவாங்களோ, அதுக்கப்புறமா வீட்டுக்கு போயிட்டு தீபாவளி பொங்கல் சொல்லிட்டு ஹிந்து பண்டிகைகளை எப்படி அமைதியா கொண்டாடுவாங்க, அது மாதிரிதான் திரு வெங்கடேசன் அவர்களும் இருக்காரு. ஒட்டுமொத்த கம்யூனிஸ்ட் கட்சியும் அப்படிதான் இருக்குது. பேசுறதெல்லாம் பொது உடைமைவாதம், கம்யூனிசம், இது மாதிரி நல்லா இனிக்க இனிக்க பேசுவாங்க. ஆனா அதை மாதிரி அவங்க ஏதாச்சும் நடந்துக்கிறாங்களா, வாழ்க்கையில அதை ஃபாலோ பண்றாங்களான்னா கிடையாது. ஒரு சதவீதம் கூட அது மாதிரி அவங்க ஃபாலோ பண்றதே கிடையாது. நம்முடைய வெங்கடேசன் அவர்கள், கம்யூனிஸ்ட் எம்பி திரு வெங்கடேசன் அவர்கள் தொடர்ந்து ரெண்டாவது முறையாக எம்பி ஆயிருக்காரு. ஆனா இது வரைக்கும் உருப்படியா அவருடைய தொகுதி மக்களுக்கு ஏதாச்சும் செஞ்சிருக்காரானா இல்ல, ஒண்ணுத்தையும் அவர் செஞ்சதே கிடையாது. ஆனாலும் இந்த மக்கள் எப்படி திருந்தாம மறுபடியும் அவருக்கே ஓட்டு போட்டாங்கன்னு தாங்க எனக்கு தெரியல. நீங்களே பாக்குறீங்க அந்த வீடியோல அந்த தெருவானது எவ்வளவு மோசமான நிலையில இருக்குன்றதை நீங்களே பாக்குறீங்க. ஆனாலும் எப்படி மக்கள் அது குறித்தெல்லாம் எதுவுமே யோசிக்காம தேர்தல் காலகட்டங்கள்ல போயிட்டு அவங்களுக்கே ஓட்டு போடுறாங்கன்னா எனக்கு புரிய மாட்டேங்குது. என்னத்த சொல்றது, மக்கள் அவங்க திருந்தணும், அவங்க வந்து பார்க்கணும், நம்ம தொகுதியில நிற்கக்கூடிய இவங்க சரியானவங்களா, இவங்க இதுக்கு முன்னாடி என்னென்னலாம் செஞ்சிருக்காங்க, சொன்ன வாக்குறுதிகள் ஏதாச்சும் இது வரைக்கும் நிறைவேற்றிருக்காங்களா, இது எல்லாத்தையுமே பார்க்கணும். அது எதுவுமே பார்க்காம காசு தராங்க, அது பண்றாங்க, இது பண்றாங்க, கவர்ச்சிகரமான வாக்குறுதிகள் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி மயங்கி ஓட்டு போட்டுட்டு அடுத்த அஞ்சு வருஷமும் கஷ்டப்படுறாங்க. அதுவும் குறிப்பா மழை காலங்கள்ல இவ்வளவு கஷ்டங்கள் மக்கள் அனுபவிக்கிறாங்க. இது வெறும் ஒரே ஒரு தெரு தான். அந்த தொகுதியில போய் பார்த்தாதான் தெரியும் எத்தனை தெருக்கள், எத்தனை வார்டுகள் எவ்வளவு மோசமான நிலையில இருக்குன்றது நமக்கு அப்பதான் தெரியும். Not only இந்த மதுரை தொகுதிங்க, பல இடங்கள்ல இது மாதிரிதான் சூழ்நிலையா இருக்கு. பல இடங்கள்ல இருக்கக்கூடிய மக்கள் இப்படிதான் கஷ்டப்படுறாங்க. நெக்ஸ்ட், நம்ம ஊர்ல ஏகப்பட்ட தற்குறிகள் இருக்கானுங்க. முக்கியமா இந்த ஊப்பிகளா இருந்துகிட்டு சினிமா விமர்சனம் பண்றேன்னு சொல்லிட்டு ஒரு சில இதுங்களா சுத்துங்க பாத்தீங்களா, அதுங்களாம் வடிகட்டின தற்குறிகளா இருக்குங்க. அது பலருக்கும் நல்லாவே தெரியும். சமீபத்துல இந்திய திரைப்படங்களுக்கு தேசிய விருதானது கொடுத்திருந்தாங்க. அது குறித்து இங்க இந்த பைத்தியங்க பாத்தீங்கன்னா பைத்தியகாரத்தனமான விமர்சனங்களா முன்னெடுத்து வச்சிருக்குங்க. இதுங்க உண்மையாலேயே பைத்தியமா இல்லைன்னா பைத்தியம் மாதிரி நடிக்குதுங்களான்ட்டு நமக்கு தெரியலங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வெளியான இந்திய திரைப்படங்களுக்கு தேசிய விருதுகள் கொடுத்திருந்தாங்க. ஒரு சில விஷயத்தை மட்டும் நம்ம பார்க்கலாம். சிறந்த திரைப்படம் ஆட்டம் அப்படிங்கிற ஒரு மலையாள படத்துக்கு சிறந்த நடிகர் சொல்லிட்டு ரிஷப் ஷெட்டி காந்தாரா படத்துக்கு கொடுத்திருந்தாங்க. சிறந்த நடிகைன்னு நித்யா மேனனுக்கு கொடுத்திருந்தாங்க. சிறந்த இயக்குனர் சொல்லிட்டு சூரஜ் பர்ஜாதாய் அப்படின்ற ஒருத்தருக்கு கொடுத்திருந்தாங்க. சிறந்த துணை நடிகைன்னு நீனா குப்தாக்கு கொடுத்திருந்தாங்க. இது மாதிரி ஏகப்பட்ட கேட்டகரிக்கு நிறைய விருதுகள் கொடுத்திருந்தாங்க. இதே மாதிரி தேசிய விருதுகள் வெளியே வந்ததுக்கு அப்புறமா, அந்த லிஸ்ட் எல்லாம் வெளியே வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய இந்த தற்குறிகள், முக்கியமா இந்த ஊபிஸ்களா இருந்துகிட்டு சினிமா விமர்சனம் பண்ணக்கூடிய இந்த தற்குறிகள் என்னமா ஆத்து ஆத்திருக்காங்க தெரியுங்களா? நம்முடைய ஜீவா டுடே அவர் பாத்தீங்கன்னா டெல்லியில் நடந்த பிராமண லாபி திரும்பு வரலாற்றுக்கு தேசிய விருதா, உமாபதி உடைக்கும் உண்மைகள், ஏ ஆர் ரஹ்மான் சர்வதேச தமிழன். அதாவது இந்த திரைப்பட விருதுகள் கொடுக்குறாங்க இல்லையா, இங்க பாத்தீங்கன்னா பிராமண லாபி இருக்கு. ஏண்டா ஏதாச்சும் ஒரு விஷயத்துக்கு நீங்க பிராமணர்களை இழுத்தா பரவாயில்ல, ஏன்டா எல்லாத்துக்குமே பிராமணர்களை பிடிச்சி தொங்குறீங்க? வரலாற்று திரிபு கொடுத்த இந்த திரைப்படத்துக்கு பொன்னியின் செல்வனுக்கு நீங்க விருது கொடுப்பீங்களா? வரலாறு திரிபு அது, அதுக்கு எப்படி நீங்க விருது கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் இதுல பேசி வச்சிருப்பானுங்க. பேசுறது யாருன்னா உமாபதி தமிழன். இந்த உமாபதி தமிழன் பத்தி நம்ம பெருசா எதுவும் சொல்ல வேண்டியதில்லை, நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு நல்லாவே அவனை பத்தி தெரிஞ்சிருக்கும். இவன் பாத்தீங்கன்னா இஸ்ரேல் பாலஸ்தீனுக்கு நடக்கக்கூடிய அந்த வார் குறித்து எல்லாம் பேசுவான், ரஷ்யா உக்ரைன் குறித்து எல்லாம் பேசிட்டு இருப்பான், இங்க நடக்கக்கூடிய விஷயங்களை குறித்து பேசுவான். சரி, ஏதாச்சும் சோர்ஸ் வச்சு பேசுறான்னா ஒரு மண்ணும் கிடையாது, அது மாதிரி சோர்ஸ் கீஸ் எதுவுமே கிடையாது, வாய்க்கு வந்ததை வளரிட்டே இருப்பான். அவன் பாத்தீங்கன்னா இந்த தேசிய விருதுகள் குறித்து கண்ணாபின்னான்னு பேசி வச்சிருக்கான். அவங்க தான் காரணம், இவங்க தான் காரணம், நூல் போட்டிருக்கிறாங்களாதான் இது மாதிரிலாம் பண்ண முடியும், பிராமண லாபின்றது கொடிகட்டி பறகுது, அது இது சொல்லிட்டு எல்லாத்துக்குமே பிராமணர்களையே பிடிச்சி தொங்கிட்டு இருப்பான். இதுல இன்னொரு மோசமான விஷயம் என்னன்னா, நித்யா மேனன் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு சிறந்த நடிகைக்கான தேசிய விருது கிடைச்சிருந்தது. திருச்சிற்றம்பலம் சொல்லிட்டு ஒரு படம், அந்த தமிழ் படம் தான், அந்த படத்துக்காக அவங்களுக்கு நேஷனல் அவார்டு கிடைச்சிருந்தது. நித்யா மேனனுக்கு நீங்க எப்படி கொடுக்கலாம்? நீங்க சாய் பல்லவிக்கு எல்லாம் கொடுத்திருக்கணும், நித்யா மேனனுக்கு நீங்க ஏன் கொடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி இங்க இருக்கக்கூடிய இந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தவாதிகள், திராவிட சித்தாந்தவாதிகள் இவங்க எல்லாருமே பயங்கரமா என்னென்னத்தையோ பேசிட்டு வரானுங்க. சாய் பல்லவி இப்பேற்பட்டவர், நித்யா மேனன் இப்பேற்பட்டவர், நித்யா மேனன் ஜெய் ஸ்ரீராம்லாம் சொல்லியிருக்காங்க, ராமர் கோயில் கட்டினதுக்கு அவங்க ஆதரவுலாம் கொடுத்திருக்காங்க, அவங்க ரொம்ப சந்தோஷமா ஏகப்பட்ட பதிவுகள்லாம் போட்டிருக்காங்க. அவங்க ஜெய் ஸ்ரீராம் சொன்னதுனால மட்டும்தான் மத்திய அரசு இந்த தேசிய விருதை நித்யா மேனனுக்கு கொடுத்திருக்கு அப்படிங்கிற மாதிரி என்னென்னத்தையோ வளர்றாங்க. அதாவது சாய் பல்லவி பாத்தீங்கன்னா எனக்கு பர்சனலா சாய் பல்லவி பிடிக்காது, ஏன்னா அவங்க ஒரு கம்யூனிஸ்ட் சித்தாந்தவாதி, ஏகப்பட்ட கேவலமான கேடுகட்ட காரியங்களை சாய் பல்லவி செஞ்சிருக்காங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் கணக்கிட்ட விடுங்க. இந்த சாய் பல்லவி இருக்காங்களே, அவங்க கம்யூனிஸ்ட், அவங்க தேசியவாதத்திற்கு எதிரானவங்க. அவங்களுக்கு பாஜகவை கண்டா பிடிக்காது, ஹிந்துக்களை கண்டா பிடிக்காது, ஹிந்துத்துவவாதிகளை கண்டா சுத்தமா பிடிக்காது. அதனாலதான் தேசிய விருது இவங்களுக்கு இந்த முறை கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி கண்டதையும் உளறி வச்சிருக்கானுங்க. தெரியாம கேக்குறேன், இந்த சூர்யான்னு சொல்லிட்டு இங்க ஒருத்தர் இருக்கிறாரு, லில்லிபுட்டு சூர்யா, அவருக்கு தேசிய விருது கொடுத்தது யாரு? பாஜக அரசு தானே கொடுத்தது. அதே மாதிரி வெற்றிமாறன், வெற்றிமாறன் எப்பேற்பட்ட இயக்குனர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அந்த வெற்றிமாறனுக்கும் சிறந்த இயக்குனருக்கான தேசிய விருது கொடுத்தது யாரு? பாஜக அரசு தானே. இது மாதிரி தமிழ் திரைப்படங்களுக்கு நிறைய விருதுகள் பாஜக கொடுத்திருக்கு. அப்படி இருக்கும் பொழுது எப்படிங்க நீங்க கூச்சமே இல்லாம ஜெய் ஸ்ரீராம்னு நித்யா மேனன் சொல்லிட்டாங்கோ, அதனாலதான் அவங்களுக்கு தேசிய விருது குத்துறாங்க சொல்லிட்டு கூச்சமே இல்லாம பேசிட்டு இருக்கீங்க. அதை விட பிஸ்மின்னு ஒருத்தன் இருக்கான், அவன் வலைப்பேச்சு சொல்லிட்டு சம்திங் ஏதோ ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கான். அவன் சரியான திமுக கொத்தடிமை கொத்தடிமை. அந்த கொத்தடிமை என்னென்னலாம் சொல்லிருக்கு தெரியுங்களா? இந்த தேசிய விருதுகள் குறித்து எவ்வளவு உருட்டு கதைகளை உருட்டி இருக்கான் தெரியுங்களா? ஃபர்ஸ்ட் இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாத்துருங்க, அதுக்கப்புறமா அந்த நாயை தூக்கி போட்டு மிதிக்கலாம்.
பிரம்மாஸ்திரம் போன்ற படங்களுக்கு தேசிய விருதுகள் அறிவிக்கப்பட்டிருக்கு. அதே நேரம் தமிழில் மட்டுமல்ல, இந்திய அளவில், இன்னும் சொல்ல போனா உலக அளவில் மிகச்சிறந்த படமாக கருதப்படும் அயோத்தி படத்துக்கு பாத்தீங்கன்னா இந்த விருது பட்டியலில் இடமில்லை. அதுக்கப்புறம் வெற்றிமாறன் இயக்கிய விடுதலை படம், அதுவும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான படம். அந்த படத்துக்கும் தேசிய திரைப்பட விருது பட்டியலில் இடமில்லை. ஃபர்ஹானா, குட் நைட் அப்படின்னு நிறைய சிறந்த படங்கள்லாம் இருக்கு. ஆனா பொன்னியின் செல்வனை மட்டும், அதுவும் சிறந்த தமிழ் படம், அதாவது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மா ரீஜனல் லாங்குவேஜுக்கு ஒரு படத்துக்கு விருது கொடுத்துதான் ஆகணும். அந்த அடிப்படையில் பெஸ்ட் ரீஜனல் பிலிமாக பொன்னியின் செல்வனுக்கு கொடுத்திருக்காங்களே தவிர இந்திய அளவில் சிறந்த படம் என்ற கேட்டகரியில் பாத்தீங்கன்னா நான் குறிப்பிட்ட படங்களுக்கு விருது கிடைக்கல இது வரைக்கும். முக்கியமாக அயோத்தி படத்துக்கு நிச்சயமாக விருது வழங்கப்பட்டே தீரா. துரதிருஷ்டவசமா இந்த படங்கள் எல்லாம் விருது பட்டியல்ல இல்ல. அதுக்கப்புறம் விடுதலை என்கிற படம் மிகச்சிறந்த படமாக மக்களால் கொண்டாடப்பட்ட ஒரு படம். அந்த படத்துக்கும் இந்த தேசிய விருது பட்டியலில் இடமில்லை என்பது நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுக்குது. எப்ப எல்லாத்துக்கும் மேல நான் வலியுறுத்துவது, அயோத்தி, விடுதலை இரண்டு படங்களை தவிர்த்து விட்டு இந்த தேசிய விருது வழங்கப்பட்டால் இதை வந்து நிச்சயமாக நம்மால் ஏற்க முடியாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஏன் இங்க இருக்கக்கூடியவர்கள்லாம் தற்குறிகள், முக்கியமா இந்த ஊபிஸ்களா இருக்கிறவங்க, சினிமா விமர்சனம் பண்றவங்க ஏன் வடிகட்டின தற்குறிகள் அப்படின்ட்டு நான் ஆரம்பத்துல சொன்னேன்றது உங்களுக்கு இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி புரியலனாலும் நான் இப்ப உங்களுக்கு விளக்குறேன். என்னன்னா, தேசிய விருது, இந்த தேசிய விருது இருக்கு இல்லையா, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வெளியான திரைப்படங்களுக்கு, ஓகேங்களா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல ரிலீஸ் ஆன படங்களுக்கு தான் தேசிய விருதுகள் இப்ப அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க, கொடுத்திருக்காங்க. ஆனா இந்த பைத்தியக்கார பிஸ்மி இருக்கா இல்லையா, இவன் சொன்ன அந்த திரைப்படங்கள் எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரிலீஸ் ஆன திரைப்படங்கள். ஏன்டா லூசு, இந்த பட்டியல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கானதுடா இது தேசிய விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரிலீஸ் ஆன திரைப்படங்களுக்கு. ஆனா இவன் தூக்கின்னு வர திரைப்படங்கள்லாம் பாருங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரிலீஸ் ஆன திரைப்படங்கள் தான் இது எல்லாமே. கொஞ்சம் கூட மூளையே இல்லாம, ஒரு மூலையில கூட மூளை இல்லாம எவ்வளவு பைத்தியக்காரத்தனமா பேசுறான் பாருங்க. இதுல இவன் சினிமா விமர்சகரான், இவன்லாம் ஒரு ஆளுன்னு இவனெல்லாம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியால கூப்பிட்டு உட்கார வச்சு எப்படிதான் இவங்க பேசுறாங்கன்னு தெரியல, இன்டர்வியூஸ் எல்லாம் ஏன் எடுக்கிறாங்கன்னு தெரியல. இவன் பேசுறதெல்லாம் உருட்டு, இவன் பேசுறதெல்லாம் வடை. அப்படி இருக்கும்போது எப்படி இவனெல்லாம் மதிச்சு கூப்பிடுறாங்க தாங்க தெரியல. இவனுக்கும் அவ்வளவு ஃபாலோவர்ஸ் வேற இருக்காங்க. சரி, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க, நசுக்கிட்டாங்க பிதிக்கிட்டாங்கன்னு வாரிசுகளை வைத்து படம் எடுக்கிறாங்க.
ஒதுக்கப்பட்டவர்கள், நசுக்கப்பட்டவர்களின் படங்களை வாரிசு நடிகர்களை வைத்து இயக்குநர்கள் சமீப காலமாக எடுத்து வருவது தான் வேடிக்கையான விஷயம் அப்படிங்கிற மாதிரி பாலாஜி முருகதாஸ், இந்த பிக் பாஸ்ல ஃபேம் ஆனவர் நினைக்கிற இவரு இவர் பாத்தீங்கன்னா சொல்கிறாரு. அதாவது டைரக்டா இந்த பாரஞ்சித்தையும் மாரி செல்வராஜையும் தான் இவர் அட்டாக் பண்றாரு. இவங்க நசுக்கிட்டாங்கோ, பிதிக்கிட்டாங்கோ, அமிக்கிட்டாங்கன்னு மட்டும் இவங்க பேசுறாங்க. அவங்க எடுக்கக்கூடிய திரைப்படங்கள்ல யார் நடிக்கிறான்னா வாரிசுகளை மட்டும்தான் அவங்க வச்சு எடுக்கிறாங்க, வாரிசுகளை வச்சு மட்டும்தான் அவங்க திரைப்படங்கள் எடுக்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப வேடிக்கையா இருக்குது அப்படிங்கிற மாதிரி செருப்பாலாச்ச மாதிரி திரு பாலாஜி அவர்கள் சொல்கிறாரு. அடுத்ததாக இதை பாருங்க. நாளை முதல் நாடெங்கும் கொடி பறக்கும் விஜய். தமிழக வெற்றி கழகத்தின் கொடி மற்றும் பாடல் நாளை வெளியிடப்படும் என்று அக்கட்சியின் தலைவர் விஜய் அறிவிப்பு. அந்த அறிவிப்பை நாம பாத்துடலாம். என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே, சரித்திரத்தின் புதிய திசையாகவும் புதிய விசையாகவும் ஒவ்வொரு நாளும் அமைந்தால் அது ஒரு பெரும் வரம். அப்படியான வரமாக இறைவனும் இயற்கையும் நமக்கு அமைத்து கொடுத்திருக்கும் நாள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு. இன்னைக்கு நம் தமிழக வெற்றி கழகத்தின் முக்கிய அடையாளமான கொடி அறிமுகமாகும் நாள். தமிழ்நாட்டின் நலனுக்காக உழைத்து நம் மாநிலத்தின் அடையாளமாகவும் மாறப்போகும் நம் வீர கொடியை, வெற்றி கொடியை நாளை நம் தலைமை நிலைய செயலகத்தில் அறிமுகப்படுத்தி கழக கொடி பாடலை வெளியிட்டு கழக கொடியை ஏற்றி வைக்கிறோம் என்பதை பெருமகிழ்வுடன் அறிவிக்கிறேன். நாளை முதல் நாடெங்கும் நமது கொடி பறக்கும், தமிழ்நாடு இனி சிறக்கும், வெற்றி நிச்சயம் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய தளபதி விஜய் அவர்கள் சொல்லுகிறாரு. கடைசியாக இத பாருங்க. போர் யானைகளுடன் இரு வண்ண கொடி. இரு வண்ணங்களை கொண்ட கொடியின் மத்தியில் இரண்டு போர் யானைகள் இருக்கும் வகையில் தமிழக வெற்றி கழகத்தின் கொடி வடிவமைப்பு. புதிய தலைமுறைக்கு பிரத்யேக தகவல். சென்னை பனையூரில் உள்ள தலைமை நிலைய செயலகத்தில் நாளை காலை ஒன்பது பதினைந்து மணிக்கு தவெக கொடி பாடலை அக்கட்சி தலைவர் விஜய் அறிமுகம் செய்கிறார். வாழ்த்துக்கள் விஜய் சார், வாழ்த்துக்கள். நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய ஒரு ரோல் பண்ண போறீங்க. கண்டிப்பா உங்களுடைய ரோல் ஆனது மிகப்பெரிய அளவுல இருக்கும். அது எப்படியா இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். சோ அதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.